Welcome to Aachi Samayal. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சம்பா கோதுமை வச்சு சூப்பரான கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு 100 கிராம் போல் சம்பா கோதுமை அளந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சுக்கலாம். சம்பா கோதுமை ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு. இதை இன்னொரு தடவை கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஜாரில் சேர்த்துடலாம். இதை ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது தண்ணி சேர்க்காம அரைச்சது. இப்போ ஒரு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா அந்த மாதிரி நைஸாக அரைச்சாச்சு. இதை இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டியாச்சு. இப்போ இது கூட 3 டம்ளர் போல் தண்ணி சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் நம்ம வச்சுருக்க கோதுமை பால் சேர்த்துடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விடணும். இதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா வெந்து வரட்டும். 100 கிராம் சம்பா கோதுமைக்கு 4 டம்ளர் போல் தண்ணி, அதில் ஒரு டம்ளர் வந்து நம்ம அரைக்கிறதுக்கு சேர்த்துருவோம். மிச்சம் 3 டம்ளர் வந்து நம்ம இதோட சேர்த்து கலந்து விட்டுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திக்காகிட்டே வருது. இது நல்லா கண்ணாடி பதமாக வெந்து வரணும். லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விடணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அடி பிடிச்சிரும். நல்லா அந்த மாதிரி பபுள்ஸ் வந்த பிறகு இனிப்புக்கு தேவையான அளவு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இது கூட சுக்குத்தூள் அரை ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரைக்கு பதில் பனங்கள் கண்டு, வெல்லம், கருப்பட்டி எது வேணாலுமே சேர்த்துக்கலாம். கடைசியாக அதில் தேவையான அளவு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு ஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான சம்பா கோதுமை கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சம்பா கோதுமை கஞ்சி ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து 100 கிராம் போல தான் நம்ம எடுத்திருந்தோம். ஆனால் வந்து தாராளமாக இதை 3 பேர் வந்து சாப்பிடலாம். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.